தனயவரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலகஸ்தம் சுவாதேவதா சர்வமகிலாண்டோடி பிரம்மாண்ட நாயகா ஸ்ரீ மகாகணேஸ்வர சுவாமி பிரத்தியமானக தேவார புராணம் அருளியது பாடுக.
இடறினும் தளரினும் எனதொரு நோய் கலந்த நஞ்சை மிடறினில் அடக்கி.
ஏற்பாடு செய்யப்பட்ட ஹோம விழாவினை சிறப்பிக்கும் முகமாக எமது மட்டவாசி சித்தி விநாயகர் ஆலயத்திலே
ஸ்ரீ மகா கணேஸ்வரமோம் கணேஸ்வராய நமோ நம. ராஜாதிராஜாய பிரகத்மிதாயினே நமோ வயம் வை சரவண
கிழக்கு மாகாண மட்டக்களப்பு மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவசனி கோசர் அவர்களை முதற்கண்
மீனவர் சங்க தலைவர் என்ன தேவைன்றதை முதல்ல எழுதிட்டாங்களா? அந்த ரோட்டை கொண்டு வர அது பெரிய சண்டை பிடிச்சு கொண்டு வர அது கொஞ்சமா மட்டும் வரும்.
மட்டும் போவோம் அந்த ரோடு, அது மெயின் ரோடு.
அப்படியே அந்த ரோடு
அதுல இருந்து உள்ளுக்கு ஒரு ரோடு வருது நம்ம காலையில அந்த வெள்ளக்காரணத்து அருகால அந்த ரோடு.
அந்த ரோடு தான் நீங்க அடுத்த இறங்க. அதை நாம அடுத்த கட்டம்.
அது மாரியம்மன் கோவில். அதுக்கு எங்களுக்கு இந்த சீட்டு போட்டு தரக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் உதவி செய்ய வேணும்.
நமः. ஓம் காம் ஏகதந்தாய நமः. ஓம் காம் கபிலாய நமः. ஓம் காம் கஜாம் விகடாய நமः. ஓம் காம் விக்னராஜாய நமः. ஓம் காம் ஸ்ரீ மகாசித்தி விநாயக சுவாமினே.
அரசாங்கம் முன்பிருந்த mahinda rajapaksa அரசாங்கம் எங்களை அமைச்சு போஸ்டுக்கு அழைத்த போது அற்ப சொற்ப சலுகைகளை வழங்க எங்களுக்கு முயற்சித்த போது எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு நாங்கள் நியாயத்துக்கும் நீதிக்கும் தர்மத்திற்கும் ஜனநாயகத்துக்குமாக பாடுபட்டோம். அதில் வெற்றியும் கண்டோம். இன்று நாங்கள் எங்கள் மக்கள் மத்தியில் தளர் நிமிர்ந்து செல்லக்கூடிய வகையில் நிற்கின்றோம். எங்களது சகோதர பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் மாத்திரம்தான் அவ்வாறு தடுமாறி விழுந்தார். ஆனால் நாங்கள் விழவில்லை. பல தடவை வந்து அமைச்சுக்களுக்கு பேசினார்கள், செல்லவில்லை. முன்பு ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த போதும் என்னை ஏழு தடவை வந்து பேசினார்கள். கோடிக்கணக்கான காசுக்கு பேசினார்கள். அமைச்சு பதவிகளை தருகின்றோம் என்று பேசினார்கள். நாங்கள் செல்லவில்லை.
நாங்கள் எங்கள் மக்களின் அபிலாசையை தீர்க்கும் பாதையில் செல்வோம். அதற்காக எங்கள் உயிரை தியாகம் செய்தாவது அந்த மக்களுக்காக உழைப்போம். இதுதான் எங்களது கோட்பாடாக இருந்தது. அதனை அன்றும் கடைபிடித்தோம், இன்றும் கடைபிடிக்கின்றோம். ஆகவே அன்பார்ந்த மக்களே, உங்கள் கிராமத்தில் பல பிரச்சனை இருக்கிறது. நீங்கள் அவற்றை எனது கவனத்திற்கு கொண்டு வாருங்கள். இயன்ற வரையில் தீர்த்து தருவதற்கு நடவடிக்கை எடுக்கிறேன். இங்கு பல மக்கள் வாழ்வாதார ரீதியில் கஷ்டப்படுகின்றீர்கள். ஒரு சுயதொழில் அற்ற நிலையில் இருக்கின்றீர்கள். உங்களுக்கு அரசாங்க ரீதியாக சுயதொழிலுக்கு உதவியோ, சமுர்த்தி ரீதியாக சுயதொழிலுக்கு உதவியோ, அரச சார்பற்ற அமைப்பு ரீதியாக சுயதொழிலுக்கு உதவியோ கிடைக்கவில்லையாயின், உங்களுக்கு சுயதொழிலுக்கு உதவி கிடைத்தால் அதனை பயன்படுத்தி உங்கள் வாழ்வாதாரத்தை உங்களிடம் உங்களால் கட்டி எழுப்ப முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால், நீங்கள் வறுமை கோட்டின் கீழே வாழ்ந்து கொண்டிருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களது வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்பக்கூடிய சுயதொழிலை உங்களுக்கு பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை எடுப்பீர். அது தவிர மீன்பிடி தொழிலை எதிர்நோக்குகின்ற மக்கள், உங்கள் மீன்பிடி தொழில் சார்பாக உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள், தேவைகள் சார்பாக எனது கவனத்திற்கு கொண்டு வந்தால் அது சார்பாகவும் என்ன நடவடிக்கைகளை உங்களுக்கு பெற்றுத் தரலாமோ அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு அதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக எங்கள் மக்கள் தங்களது பிரச்சனைகளை தெரியப்படுத்தினால்தான் நான் அது சார்பாக நடவடிக்கை எடுக்க முடியும். நான் சாஸ்திரம் பார்க்க முடியாது. ஆகவே இதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் செல்லாமல் அவர்கள் எதுவும் செய்கின்றார்கள் இல்லை என்று குறை கூறுவதில் பயனில்லை. முதல் கேட்க வேண்டும், என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அதன் பிற்பாடுதான் குறை கதைக்க முற்பட வேண்டும். அதை விட்டு நாங்கள் கேட்காமல் செல்லாமல் சிலவற்றை செய்திருக்கும் போதும் குறையை கதைத்து நீங்கள் சிலர் கொண்டிருப்பது நீங்களே உங்களுக்கு பாவத்தை செய்கின்ற ஒரு செயல் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று கூறுகின்றேன்.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இறைவனை வழிபட எந்நாளும் நல்ல நாளே. ஆனால்